இங்க மணியன்றவரோட பொண்டாட்டி கோயிலுக்கு சாமி கும்பிடுறதுக்காக போயிருப்பாங்க. அவங்க தாழ்த்தப்பட்டவங்கன்றதால அந்த சிலையை பார்க்க விடாம இப்ப அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிருப்பாங்க. அதனால அவங்க மணியன் கிட்ட போயிட்டு அந்த கோயில்ல இருக்க சிலையை நான் ஒரே ஒரு வாட்டி தான் பார்த்திருக்கேன், எனக்கு இன்னொரு வாட்டி பார்க்க ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலா மணியன் ஒரு பெரிய திருடரா இருந்திருப்பாரு. அவர் பொண்டாட்டி கேட்டாங்கன்றதுக்காக இப்ப அந்த கோயிலுக்குள்ள இறங்கி அசால்ட்டா அந்த சிலையை வெளியே எடுத்துட்டு வந்திருப்பாரு. இப்ப அந்த சிலையை ஒரு கொலன் கிட்ட காமிச்சா இது கண்டிப்பா ஒரு போலியான சிலை தான் சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அதனால ஒரிஜினல் சிலையை தேடி அரண்மனைக்கே போயிடுறாரு. அங்க போய் பார்த்தா அந்த சிலை பயங்கர பாதுகாப்போட ஒரு பெரிய லாக்கருக்குள்ள இருக்கு. எப்படியோ பேட்டர்ன் எல்லாம் கண்டுபிடிச்சு அந்த சிலையை வெளியே எடுத்துடுறாரு. இப்ப அவருடைய பொண்டாட்டி கிட்ட அந்த சிலையை காமிச்சு அவங்கள சந்தோஷப்படுத்துறாரு. இப்ப அந்த ஊர் மக்கள் எல்லாருமே இவரை ரொம்ப அசிங்கப்படுத்திருப்பாங்க. அதனால அந்த போலியான சிலையை திரும்ப எடுத்துட்டு போய் அந்த கோயிலுக்குள்ளே வச்சிடலாம்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அந்த நேரம் பார்த்தா அந்த ஊர் மக்கள் எல்லாருமே இவரை சுத்தி வளைச்சிடுறாங்க. இவருமே 100 பேர் வந்தாலும் அசால்ட்டா சண்டை போட்டுட்டு இருக்காரு. ஆனா ஊர் மக்கள் எல்லாருமே வந்துடுறாங்க. அதனால அந்த போலியான சிலை அங்கேயே வச்சுட்டு ஒரு அருவியில குதிச்சிடுறாரு. அவர் கூடவே அந்த உண்மையான சிலை இருக்கிற இடமும் மர்மமாவே வரைஞ்சு போயிடுது.